இன்று பல்வேறு நிதி நெருக்கடி சூழலுக்கு மத்தியில் இந்தியாவிற்கே முன்மாதிரி மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு முன்னேறி கொண்டிருக்கிறது. கடந்த 5 ஆண்டுகள்ல 6 லட்சம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசுக்கு நம்முடைய தமிழ்நாடு வரியாக செலுத்தியிருக்கிறது. ஆனால் நம்முடைய ஒன்றிய அரசு நம்முடைய தமிழ்நாட்டிற்கு திருப்பி தந்திருப்பது இந்த 5 ஆண்டுகள்ல வெறும் 1,50,000 கோடி தான். நாம கொடுத்தது 6 லட்சம் கோடி. தமிழ்நாட்டிலிருந்து ஒவ்வொரு வரி கட்டுறோம். நாம கொடுக்கக்கூடிய 1 ரூபா வரிக்கு ஒன்றிய அரசு நமக்கு திருப்பி கொடுப்பது வெறும் 28 காசு. tirunelveli மாநகராட்சியில் சீர்மிகு நகர திட்டத்தின் கீழ் ரூபாய் 136 கோடி மதிப்பில் நிறைவு பெற்ற பல்வேறு பணிகளை திறந்து வைப்பது, இன்று மட்டும் மொத்தம் 572 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் இந்த மேடையிலே துவங்கி வைப்பதில் பங்கேற்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். tirunelveli யில நீர்ப்பாசனத்திற்கு அணைகளை கட்டி விவசாயத்தை ஊக்குவித்தவர் தான் டாக்டர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். அத்தகைய tirunelveli யை இன்றைக்கு நவீனமயமாக்கி தமிழ்நாட்டுடைய முக்கியமான மாநகரமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வளர்த்தெடுத்து வருகின்றார்கள். கழக ஆட்சி அமைந்தது முதல் நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வளர்ச்சியை கண்டுள்ளது. தமிழ்நாட்டின் வளர்ச்சியை கிராமம் முதல் நகரம் வரை நம்முடைய திராவிட மாடல் அரசு ஒரே சீராக செய்து வருகின்றது. கடந்த 10 ஆண்டுகளை விட tirunelveli யினுடைய வளர்ச்சி கடந்த 2.5 ஆண்டுகளில் பன்மடங்காக உயர்ந்திருப்பதை நீங்கள் உங்களை கண்முன்னே பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். எதிர்க்கட்சியாக இருக்கும்போதே ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் என்ன தேவை என்பதை உணர்ந்த இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதன்படிதான் பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு ஆட்சிக்கு வந்ததும் நம்முடைய கழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இது tirunelveli க்கு 100% பொருந்தும். அந்த வகையில் மக்களுடன் மக்களாட கழகமும் சரி கழக அரசும் சரி என்றைக்கும் இணைந்து நிற்கும். கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் டிசம்பர் மாதம் பெய்த மிகப்பெரிய வரலாறு காணாத மழை வெள்ளம் அது tirunelveli யே புரட்டி போட்டது. மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னையினுடைய மீட்பு பணிகளை நிறைவு செய்த ஓரிரு நாட்குள்ளாகவே இந்த தென் மாவட்ட மழை வெள்ள பாதிப்புகளுடைய மீட்பு பணியில நாம களமிறங்கினோம். திறக்கப்பட்டுள்ள இந்த பெரியார் பேருந்து நிலையம் மழை வெள்ளத்தால் சூழ்ந்ததை அனைவரும் பார்த்திருப்பாங்க. அந்த மழை நேரத்திலும் இரவோடு இரவாக மழை வெள்ளத்தை அப்புறப்படுத்தி மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து அந்த புகைப்படத்தையும் தமிழ்நாடு அரசினுடைய செய்தித்துறை சார்பாக நாங்கள் பதிவு செய்தோம். மழை வெள்ள பாதிப்புகளை அறிந்தவுடன் அனைத்து அரசு எந்திரங்களையும் முடக்கிவிட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக tirunelveli க்கு வந்து பார்வையிட்டு மக்களுடைய குறைகளை கேட்டறிந்தார்கள். சேலத்தில் எங்களுடைய மாநாட்டை ரத்து செய்து அரசு நிகழ்ச்சியெல்லாம் ரத்து செய்துவிட்டு நான் 3 நாட்கள் வரை இங்கே nellai யில தங்கி மீட்பு பணியில் நானும் நம்முடைய அமைச்சர் அவர்களும் அனைத்து அமைச்சர்களும் இங்கே முகாமிட்டிருந்தோம்.
மீட்பு பணிகள் முழுவதுமாக நிறைவு பெறும் வரையில் நாமும் நம்முடைய அமைச்சர்களும் மாநகராட்சி அதிகாரிகளும் தூய்மை பணியாளர்களும் கடைசி வரை நின்று பணியாற்றுவதை இம்மாவட்ட மக்கள், நகர மக்கள் நீங்கள் மறந்திருக்க மாட்டீங்க. அந்த மழை வெள்ள சமயத்தில் இப்படி ஒவ்வொருவரும் ஆற்றிய பணிகளால் தான் tirunelveli யை 3 நாட்களில் நாம் அந்த வெள்ளத்திலிருந்து மீட்டெடுத்தோம். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் தான் இது வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நம்முடைய கழகமும் திராவிட மாடல் அரசும் tirunelveli மக்களுடன் இன்றும் போல் என்றும் உடனிருக்கும் என்பதை நான் இன்றைக்கு உறுதியோடு கூறிக்கொள்கின்றேன். இன்று பல்வேறு நிதி நெருக்கடி சூழலுக்கு மத்தியில் இந்தியாவிற்கே முன்மாதிரி மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு முன்னேறி கொண்டிருக்கிறது. கடந்த 5 ஆண்டுகள்ல 6 லட்சம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசுக்கு நம்முடைய தமிழ்நாடு வரியாக செலுத்தியிருக்கிறது. 5 ஆண்டுல 6 லட்சம் ரூபாய் வரியாக கட்டியிருக்கிறோம் ஒன்றிய அரசுக்கு. ஆனால் நம்முடைய ஒன்றிய அரசு நம்முடைய தமிழ்நாட்டிற்கு திருப்பி தந்திருப்பது இந்த 5 ஆண்டுகள்ல வெறும் 1,50,000 கோடி தான். நாம கொடுத்தது 6 லட்சம் கோடி, திருப்பி வந்திருப்பது 1,50,000 கோடி. தமிழ்நாட்டிலிருந்து ஒவ்வொரு வரி கட்டுறோம். நாம கொடுக்கக்கூடிய 1 ரூபா வரிக்கு ஒன்றிய அரசு நமக்கு திருப்பி கொடுப்பது வெறும் 28 காசு. இந்த சூழலையும் நம்முடைய அரசு மக்களுக்கு தேவையான ஏராளமான திட்டங்களை மக்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது. வெள்ள நிவாரணமாக ஒன்றிய அரசு இதுவரை 1 ரூபாய் கூட தராத சூழலையும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வெள்ளத்தால் மழையால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரூபாய் 6,000 ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. இன்று நமது கழக அரசு திட்டங்களால் பயன்பெறாத குடும்பங்களே தமிழ்நாட்டில் இல்லை என்ற அளவுக்கு திட்டங்களை நாம செய்து கொண்டிருக்கின்றோம். அதை சிறப்பாகவும் செய்து கொண்டு வருகின்றோம். நிகழ்காலத்திற்கு மட்டுமல்ல, எதிர்காலத்திற்கும் தேவையான ஒவ்வொன்றையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொலைநோக்கு பார்வையுடன், தொலைநோக்கு சிந்தனையுடன் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் எல்லாம் என்பது போல எல்லா ஊருக்கும் எல்லாம் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திட்டங்களை தருகிறார்கள். சென்னையில் இருக்கிறது nellaiயிலும் இருக்க வேண்டும், nellaiயில கிடப்பவன் தென்காசியிலும் இருக்க வேண்டும். இதுதான் திராவிட மாடல் அரசு.